Hi மக்களே, வணக்கம். இன்னைக்கு என்னன்னா நான் சொல்ல தேவையில்ல, பொங்கல் தான். பொங்கல் கூட்டம், பொங்கலோட ஜனங்க எப்படி இருக்கிறாங்க, மக்கள்லாம் எந்த அளவுக்கு பிஸியாக போகிறாங்க வராங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறத நம்ம ஷூட் பண்ண போகிறோம். நம்ம பொங்கல் அப்படின்னா பானை தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஆரணி கூட்டு ரோடு. இங்கே கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து பானிபூரி பசங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டுருக்காங்க. அதை பசங்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க, பொங்கல் என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. அக்கெல்லாம் காய் விற்கிறவங்க அவங்க இந்த பொங்கல் காய்ங்கெல்லாம் வந்து விற்றுட்ருக்காங்க. பொங்கலுக்கான கவரேஜ் தான் வந்து போட்டு போயிட்டுருக்கு. மக்களை வந்து பரபரப்பாக வந்து வாங்கிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆரணி கூட்டு ரோடு இங்கே எப்போவுமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இங்கே ஆரணி கூட்டு ரோடு பக்கம் இங்கே கொஞ்சம் எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கும். ஹாய் ஹாய், எப்பவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆனால் வந்து இங்கே இந்த தடவை பார்த்தீங்கன்னா இங்கேயும் கூட்டமாயிடுச்சு. ஏன்னா நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதனால் இங்கே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கடைங்க கொஞ்சம் வெளியில் அவுட்டரில் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் நல்ல விஷயந்தான். ஹாய் ஹாய், கரும்புலாம் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கொஞ்சம் போய் பார்க்கலாம் பாருங்க. ட்ரெடிஷ்னலாக வந்து பானை வாங்கணும் அப்படின்னா இந்த அன்னக்குடியில் தான் வாங்கிட்டு போவாங்க. அது கரெக்டாக ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் உடையாமல் இருக்கும் அந்த பானை, அதனால அந்த மாதிரி கொண்டு போகிறோம். பொங்கலுக்கு வந்து சில காய்கறிகள்லாம் ரொம்ப முக்கியமான காய்கறிகள் ஒன்று இந்த பூசணிக்காங்க. இந்த பூசணிக்காய் வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுறோம். அதுவும் இந்த பொங்கலுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். எவ்வளோக்கா அந்த பூசணிக்காய்? இருபது ரூபா தான். ஆ, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் ரொம்ப நன்மை இருக்குது இதில். ஆனால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான பங்கு பொங்கலில் என்ன அப்படின்னா கரும்பு தாங்க. அந்த கரும்பு வந்து வாங்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. மணி இப்போ ஒரு ஏழு மணிக்கிட்டே இருக்கும், ஏழு மணி அரௌண்டு. அப்போ வந்து ஜனங்க வந்து இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா உள்ளே போகணும், நம்ம நெக்ஸ்ட்டு அங்கே தான் போக போகிறோம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்றதை நம்ம பஜாரில் போய் பார்க்க போகிறோம். கரும்பு எவ்வளோன்னு தெரில, எவ்வளோ சொல்கிறாங்க. எவ்வளோங்க கரும்பு? அக்கா கரும்பு எவ்வளோக்கா? கரும்பு எவ்வளோ?
ரெண்டு நூறுரூவாண்ணா.
ரெண்டு நூறுரூபா. சரிங்க சரி,
ரெண்டு நாற்பது.
ரெண்டு. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. எல்லாரும் பரபரப்பாக பொங்கலுக்கு உண்டான காய்கறி, கரும்பு, எல்லா ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. நான் கொஞ்சம் பிஃபோராகவே நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே வண்டி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப டிராஃபிக் ஆகுது. போன தடவைலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு டிராஃபிக் இல்லை. பட் இந்த தடவை செய்யாறு பேருந்து நிலையம் ஒரு சின்ன கோரிக்கை, இந்த நான் இல்லைங்க, மக்களும் வைக்கிறாங்க, இந்த பஸ் ஸ்டாண்டை கொஞ்சம் சீக்கிரமாக ரெடி பண்ணிவிடுங்க அப்படின்னு. இந்த போர்டெலாம் கூட அந்த திருவத்திபுரம் நகராட்சி பேருந்து நிலையம் அப்படின்னு அந்த போர்டு கூட அந்த எழுத்து கூட அழிஞ்சிச்சுங்க. சிறப்பு பேருந்து அதிகமாக சேராம்பட்டுன்னு நினைக்கிறேன். சேராம்பட்டு போய் இல்லை பொங்கலுக்கான விசேஷமான வண்டியாக கூட இருக்கலாம். ஏன்னா பஸ்ஸஸ்லாம் நிறைய விட்டுருக்காங்களே. ஐயா ஆறுனா கொஞ்சம் அதிகமாக அழுத்தாதீங்க ஐயா.
அழுத்தினா வழி விட்டுருவாங்களா? துணி கடைக்கு தான் இன்னும் வந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் போகிறத பார்க்க முடியுது. திருப்பாத திருப்பாத. ஹாய் ஹாய் ஹாய். பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு ஒரு பாப்பா மட்டும் திரும்பிச்சு பார்க்க மாட்டேன்னு.
அவர்கள் கொடுக்கும் உணவுப் பொருட்களை வாங்கியும்
ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா உன்னை எடுக்காத. ஆ ஹாப்பி பொங்கல்ண்ணா, ஹாப்பி பொங்கல்ண்ணா.
ஏமாற வேண்டாம்.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
கார்டில் பின் நம்பர் எழுத வேண்டாம்.
அப்படியே வீலாக் மாதிரி போயின்னு இருக்கிறேங்க. ஏன்னா அப்படியே முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணலாம். செய்யாறில் இருக்க எல்லாருமே காமிக்கணும்னு தான் எனக்கு ஆசை. ப்ரோ இடிச்சிடாதீங்க. செய்யாறில் இருக்கிற எல்லாருமே காமிக்கணும்னு ஆசை. ஆனால் வந்து அவ்வளோ நேரம் கிளிப் போட்டால் யாரும் பார்க்க மாட்டீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் காமிக்கிறேங்க. கரும்பு கடைக்காக வந்திருக்கோம். பரணி பவனுக்கு ஆப்போசிட்டுங்க. பரணி பவனுக்கு ஆப்போசிட். நான் ட்ரெடிஷ்னலாக அந்த கரும்பை அந்த கட்டி எடுத்துன்னு போகிறாங்க பாருங்க. அது அந்த என்ன சொல்கிறோம், அந்த மேல் பகுதியோட பொங்கலுக்கு வச்சாதான் நல்லா இருக்கும். கூட்டமாக இருக்குது. கரும்பு நேற்று கேட்கும்போது ஒரு ரெண்டு ஐம்பதுன்ற மாதிரி இருந்தது. இன்னைக்கு ரெண்டு நூறுன்னு நினைக்கிறேன். எவ்வளோண்ணா கரும்பு? எவ்வளோ? ரெண்டு தெரில. ஓகே ஓகே, கேட்கலாம். அண்ணா கரும்பு எவ்வளோண்ணா? ரெண்டு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரே பண்ணியிருந்தாங்க. டிராஃபிக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறாங்க. வண்டிங்கெல்லாம் உள்ள அலோடு கிடையாது. தடுப்பு மாதிரி போட்டிருக்காங்க, அலோடு கிடையாது உள்ள. ஐயா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தடுப்பு மாதிரி போட்டு ரெண்டு பக்கமும் டிவைடர் போட்டிருக்காங்க. வண்டிங்கெல்லாம் பெரிய வண்டிங்கெல்லாம் எதுவும் அலோடு கிடையாது. ஏன் அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம துணி கடைங்க நிறைய, ஒரு நம்ம ஸ்ரீமுருகன், நியூ முருகன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணி கடைங்கெல்லாம் இங்கே அதிகம். அதனால டூ வீலர்ஸு நடந்து போகிறதுக்கு மட்டும் தான் அலௌடுங்க.
அண்ணா அது இன்னும் தனியா வரல எடுங்க.
பரவாயில்ல இருக்கட்டும். பூக்கடை இன்னைக்கு பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது, மங்களகரமாக இருக்குதுங்க பூக்கடை. ஏன்னா நம்ம பொங்கலுக்கு பூவும் வந்து ரொம்ப விசேஷம். ஃபேமிலியோட போயிட்டுருக்காங்க Pongal celebration.
Siva sir.
Ah hi ma'am, hi hi hi. Happy பொங்கல்ண்ணா, happy Pongal. துணி கடை நம்ம செய்யாரில் நியூ முருகன் அண்டு ஸ்ரீ முருகன் வந்து பார்த்திங்கன்னா எதிரில் எதிரிலே இருக்கும். இன்னுமே வந்து பொங்கலுக்கு துணி எடுக்காம நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆமாம், ஸ்ரீ முருகன்.
இந்த மாதிரி எப்பவுமே இந்த இடத்துல நம்ம பார்க் பக்கத்தில் டிராஃபிக் ஆகும். அதுவும் இந்த தடவை புதுசாக தடுப்புலாம் போட்டிருக்காங்க. பைக் பார்க்கிங்கு பார்க் வந்து பெருசாக இருந்தது, அதை கட் பண்ணிட்டு பைக் பார்க்குக்கு கொஞ்சம் இடமும் விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் எவ்வளோ தான் நம்ம அந்த கரெக்ஷன்ஸ் பண்ணாலும் நிறைய அங்கே கண்டிப்பாக டிராஃபிக் ஆகுது. ஆனால் கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த தடவை. போன தடவைலாம் சரியான கூட்டம் வந்தது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது லோகநாத் ஸ்ட்ரீட்டு. இங்கே நம்ம மினி டி நகர் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா துணி கடையிலேருந்து எலக்ட்ரானிக் கடையிலேருந்து நிறைய மளிகை கடைங்க, அது மாதிரி மேக்ஸிமம் எல்லா கடையும் ஆல்மோஸ்ட் கவர் பண்ணுற ஒரு ஏரியா மினி டி நகர்னு கூட சொல்லலாம். இது ஜீவா மெடிக்கலுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறோம். டி நகர் பக்கம் ஒரு வீலாகு ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் கடை, அடுத்து சத்யா. மளிகை கடைகள்லையும் கூட்டம். Hi sir, hi sir, hi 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 hi. ஏன் மினி டி நகர் சொன்ன பாருங்க, இங்கே எல்லாமே கிடைக்கும் ஓரளவுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாட்ரேட்டாக கடைங்கள்லாம் இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்னே சொல்லலாம். ட்ரெஸ் கடை மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக் ஷோரூம் மாதிரி. இங்கே பாருங்கள், நம்மளுக்கு அந்த முருகன் ஹார்ட்வேர்ஸு இங்கே வந்து மாட்டுக்கு தேவையான மாட்டு பொங்கலுக்கு இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெஸ்ஸு ஷோரூம்லேருந்து மளிகை ஐட்டம்லேருந்து நம்மளுக்கு ஜூஸ் ஐஸ்கிரீம்ஸு அந்த மாதிரி இருக்கிறதுலேருந்து அதுக்கு பாருங்கள் சின்னதாக தள்ளுவண்டி கடைங்க, அது மாதிரி எல்லாமே இருக்கிற ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா ஏரியா எப்பவுமே பிஸியாக இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். இன்னைக்கு கொஞ்சம் நான் வந்த டைமில் இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன்னா சாட்டர்டே சண்டேயில் வந்து மக்கள் ஓரளவுக்கு ஹாய் ஹாய் சாட்டர்டே சண்டேயில் மக்கள் வந்து ஓரளவுக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துட்டாங்க. வணக்கம் சார், வணக்கம். ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்படியே எடுத்துட்டாங்க. அதனால கொஞ்சம் வந்து கூட்டம் எல்லாமும் ஸ்பிட் ஆயிடுச்சு. வணக்கம்.
இவங்க செப்பல்ங்க ஷோரூம்லாம் கூட இருக்குது. பட் எல்லாம் பொங்கல் அப்படின்னும் போது மெயின் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அப்புறம் காய்கறிங்க, ஃபாஸ்ட் ஃபுட் கடை, எங்கள் ஏரியா பால்காரன் தான். இன்னுமே ட்ரெஸ்ஸஸ் எடுக்கிறதுக்கு மக்கள் எல்லாம் போயிட்டு இருக்குது. ஏன்னா ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே இன்னைக்கு வரைக்கும் நம்ம செய்யாறு பொறுத்த வரைக்கும் சிப்காட் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு வேலைவாய்ப்பு உள்ள இடம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே இருந்தது. பாருங்க, சிப்காட்னு சொன்னோன்னு ஒரு அக்கா இருக்காங்க, அது இன்னைக்கு வரைக்குமே ஒர்க் ஆச்சு. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு தான் அவங்களுக்கு ஃப்ரீ ஆச்சு. அதனால தான் ஹாய்டா ஹாய்டா அவங்களுக்கு இன்னைக்கு தான் வந்து ஃப்ரீ ஆச்சு. அதனால தான் அவங்களும் வந்து இன்னைக்கு வந்ததை நம்மளால பார்க்க முடியுது. ஓகே ஹாய் சொல்லுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ண்ணா. பொங்கல் நல்வாழ்த்து
வீடியோ எடுக்கிறவங்க பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ண்ணா. அண்ணா வேணா நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கண்ணா. பொங்கல் ஆ ஹாப்பி பொங்கல்ண்ணா.
ஹாப்பி பொங்கல்ண்ணா.
நன்றி நன்றி. இந்த தடவை இங்கேயும் ஒரு தடுப்பு வச்சுருக்காங்க, அதை நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணதுனால தான் இந்த தடவை இங்கே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்க, லாஸ்ட் இயர்லாம் இங்கே செம்ம டிராஃபிக் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். நம்ம பார்க்குக்கு ஆப்போசிட்டு. ஏன்னா இந்த ஏரியா வந்து நிறைய ட்ரெஸ் கடைங்கள்லாம் இருக்குது, காய்கறி கடைங்க, தென் பூக்கடை, ஏன்னா பார்க்கிங்கும் இந்த தடவை ரெடி பண்ணதுனால ஆல்மோஸ்ட் எல்லாமே டிராஃபிக் ஃப்ரீ அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆ வணக்கண்ணா வணக்கண்ணா வணக்கம். அவன் மட்டும் வீடியோ நிற்கவே மாட்டானே, வீடியோல நிற்க மாட்டானே. கடையில் எவ்வளோ சீரியஸாக இருக்கிறான் பாருங்க.
பழக்கடை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் செட்டு வாங்குவாங்க. எப்பவுமே நம்ம பாய் அண்ணன் கடை எப்பவுமே கூட்டமாக இருக்கும் இங்கே. அதுதான் ஒரு ஸ்பெஷல் கவர் பண்ணுறோம். ஆனால் எப்போவுமே அந்த ஸ்மைல் இருக்கும் அண்ணன்கிட்ட. எவ்வளோ பேர் கொடுத்தா கூட கோவப்பட மாட்டார். பாய் இல்லை, ஹாய் சொல்லுங்கடா. ஹாய் ஹாய் சொல்கிறான். ஃபேன்சி ஸ்டோர் அண்ணன். நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன் இவர் கடை. எல்லா ஐட்டம்ஸும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ்லாம் அவர்கிட்ட கிடைக்கும். நிறைய ஐட்டம்ஸை அவர் கடையில் பார்க்க முடியும். ஆ அண்ணா நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பயங்கர காமிக்கிறேன். பொங்கலா பொங்கலுங்க, ஹாப்பி பொங்கல்.
உள்ள விலையுயர்ந்த பொருட்களையோ பணம் நகைகளை திருடிச் செல்ல வாய்ப்புள்ளதால் கவனமாக இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறது. செல்போன் பேசிக்கொண்டு தயவு செய்து வாகனம் ஓட்டாதீர்கள். பேருந்து பயணத்தின் போது படியில் பயணம் செய்யக்கூடாது. காலங்களில் வீட்டை பூட்டிவிட்டு செல்பவர்கள் அருகில் உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் மற்றும் காவல்துறைக்கும் தகவல் தெரிவித்து நம்பிக்கையான ஒருவரை வீட்டில் படுக்க வைத்துவிட்டு செல்லவும். குழந்தைகளுக்கு அதிக நகைகளை அணிவித்து அழைத்து வர வேண்டாம். அறிமுகமில்லாத நபரிடம்.
ஆறு கொஞ்சம் கம்மியாக அடிங்கப்பா. ஆ நம்ம ஆளுங்க தான் ஆறு நடிச்சா மட்டும் இருக்கிற இடம் இருந்தால் தானே வழி விடுறதுக்கு. ஆறு நடிச்சா மட்டும் எப்படிங்க வழி விடுவாங்க?